செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பாலுவாய் காண்பேனே. இன்றைய பதிவில் ஜூலை மாதத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இந்த ஜூலை மாதம் என்பது ஆனி மாதம் பிற்பகுதியிலும் ஆடி மாதம் முற்பகுதியிலும் வருகிறது. இந்த ஜூலை மாதம் என்பது மிக மிக உத்தமமான மாதம் என்றால், இந்த ஜூலை மாதம் என்பது இந்த ஆங்கில மாதத்தின் நடுப்பகுதியில் வருகிறது. மேலும் உத்தராயணம் தட்சிணாயனம் இரண்டும் சந்திக்கிற அந்த காலத்தில் வருகிறது. இந்த காலத்தில் வருகின்ற இந்த மாதத்திலே ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட நல்ல பலன்களையோ தீய பலன்களையோ கொடுக்கும் என்பதையும், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எப்படிப்பட்ட பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்பதையும் இனி விரிவாக காண்போம். அவிட்டம் 3 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதங்களே பிறந்த கும்பராசி என்பர்களே, கும்பராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் சனிபகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திலே இருக்கிறார். உங்கள் ராசியிலே ராகுபகவான் இருக்கிறார். ராகுபகவான் உங்கள் ராசியிலே இருப்பது கோபப்படக்கூடிய சூழ்நிலைகள் நிறைய உருவாகும். மேலும் ஏற்கனவே உங்களுக்கு தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் அது அதிகமாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. உங்கள் தோல் பிரச்சனைகளுக்கு எந்த உணவு சாப்பிடக்கூடாதோ அதை சாப்பிடாமல் இருப்பது நல்லது. உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் சனிபகவான் இருந்து உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தாலும் குருடைய வீட்டில் சனிபகவான் இருப்பதனால், மேலும் சனியுடைய கடைசி பாகம் என்றதுனால் பெரிய சனி தோஷங்கள் ஏற்படுத்தாது. காரிய தாமதங்கள் ஓரளவு குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் சனிபகவான் இருப்பது குடும்பத்திலே பண வரவு நன்றாகவே இருக்கும். அதற்குரிய நல்ல செலவினங்களும் இருக்கும். செலவினங்களும் வரவுகளும் இரண்டும் சமமாகவே இருக்கும். என்றால் விரையாதிபதி உங்களுக்கு சனி, ராசிநாதனும் சனியாக இருக்கிறார். ஆகவே செலவு வரவு இரண்டும் சரியாகவே இருக்கும். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துக்குரிய செவ்வாய் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலே இருப்பது இளைய மூத்த சகோதரர்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சகோதரர்களால் நீங்கள் நன்மைகளை அடைவீர்கள். இளைய சகோதரனுடைய வீடுகளிலே சுபகாரியங்கள் விரைவில் நடக்கும் என்று எதிர்பார்க்கலாம். 4ஆம் இடத்திலே சுக்கிரன் இருப்பது தாயின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தாய் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். பூர்வ புண்ணியமான 5ஆம் இடத்தில் சூரியனும் குருவும் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே குழந்தைகளுடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். குழந்தைகள் நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள் என்பது உறுதி. பூர்வ புண்ணிய சொத்துக்கள் விரைவில் கிடைக்கும். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். 6ஆம் இடத்தில் புதன் இருப்பது மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். மாணவர்கள் நல்ல கல்லூரிகளில் இடம் கிடைக்க பெறுவார்கள். படித்த மாணவர்களுக்கு உடனடியாக வேலை வாய்ப்புகளும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது.
உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் கேத்திருப்பது உங்களுடைய அதாவது இந்த கும்பராசி பிறந்தவர்கள் பெண்களாக இருந்தால் கணவன்மார்களுக்கு சிறு சிறு உடல் பாதைகள் ஏற்பட்டு பிறகு சரியாகும். ஆண்களாக இருந்தால் கும்பராசி பிறந்த ஆண்களாக இருந்தால் மனைவியின் ஆரோக்கியத்தில் சிறு அளவு பிரச்சனைகள் ஏற்படும். ஆகவே வாழ்க்கை துணையருடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. ஆனால் பெரிய பிரச்சனைகள், தோஷங்கள், கண்டங்கள் ஏற்படாது என்று உறுதியாக நம்பலாம். உங்கள் ராசிக்கு அஷ்டமாதிபதியான புதன் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திலே இருக்கார். ஆகவே இந்த மாதத்திலே செலவினங்கள், மருத்துவ செலவுகள் ஓரளவு ஆகும். அதற்குரிய வருமானம் நீங்கள் பெற முடியும். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் குருடைய பார்வை இருக்கிறது, தெய்வ பலம் இருக்கிறது, குலதெய்வ அருள் நிறைய இருக்கிறது. குலதெய்வம் கோயில்களுக்கு சென்று விட்டு வருவீர்கள் அல்லது தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள், நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். தந்தையின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தந்தையின் ஆரோக்கியத்திற்கு நல்ல மருத்துவம் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு அதிபதியான செவ்வாய் 7ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்திற்கு சுக்கிரனுடைய பார்வை இருக்கிறது. ஆகவே தொழில்துறைய புதிய முயற்சிகளை செய்யலாம். அனைத்து முயற்சிகளும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். நிறைய வருமானம் கிடைக்கும், நிறைய அலைச்சலும் இருக்கும். அலைச்சலுக்கேற்ற வருமானம், வருமானத்திற்கேற்ற அலைச்சல் அனைத்தும் சமமாக இருக்கும். செலவுக்கேற்ற வரவு, வரவுக்கேற்ற செலவும் சரியாகவே இருக்கும். உங்கள் ராசிக்கு லாபாதிபதியான குருவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருக்கார். ஆகவே இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபத்தை வைத்து பூர்வ புண்ணிய சொத்துக்களை வாங்குவதற்கு மிக ஏற்ற காலமாக இருக்கிறது. அதற்குரிய முயற்சிகள் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். உங்கள் ராசிக்கு விரையாதிபதியான செவ்வாய் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருக்கார். செலவினங்கள் ஆகும். அந்த செலவினங்கள் ஏற்ற வருமானம் உங்களுக்கு சரிசமமாகவே இருக்கும். இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக கும்பராசியிலே பிறந்து அவிட்ட 3, 4 பாதங்களை பிறந்தவர்கள் ஜூலை 13 ஞாயிற்றுக்கிழமை அன்று அவசியம் அருகில் இருக்கின்ற சிவன் கோயில்களுக்கு சென்று அங்கே நந்தி பகவானுக்கு நீங்கள் தாமரை பூ மாலை அணிவிப்பது மிகவும் சிறப்பானது. அதை அணிவித்து விட்டு அதன் பிறகு சிவ வழிபாடு செய்ய வேண்டும். அதன் மூலமாக எதிர்பார்த்த வெற்றிகள் நிச்சயமாக கிடைக்கும். அல்லது நீங்கள் காமதேனு பூஜையாக பசுமாடுக்கு உணவு கொடுத்து விட்டு வரலாம். அதன் மூலமாக நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஜூலை 14 திங்கட்கிழமை அன்றைய தினத்தில் சங்கட சதுர்த்தி, அதாவது பொதுவாக சதுர்த்தி விரதம் இருப்பவர்களுக்கு சனி பகவான் எந்த தொல்லையும் கொடுக்க மாட்டார்கள் என்று பொதுவாக நம்பிக்கை உண்டு. அதுவும் சங்கடங்களை போக்கக்கூடிய சதுர்த்தி. ஆகவே உங்களுக்கு ஜாதகத்தில் எந்த தோஷங்கள் இருந்தாலும், மேலும் எந்த துறையில் உங்களுக்கு சங்கடங்கள் வந்தாலும் சதயம் நட்சத்திர பிறந்தவர்கள் ஜூலை 14 திங்கட்கிழமை அன்று சங்கட சதுர்த்தி என்று அருகில் இருக்கின்ற விநாயகர் கோயிலுக்கு சென்று விநாயகருக்கு மாலை நேரத்தில் சதுர்த்தி இருக்கும் போது அபிஷேகம் செய்துவிட்டு பழங்கள் நைவேத்தியம் செய்து வருபவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அதன் மூலமாக வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சங்கடங்கள் இருந்தாலும் அனைத்தும் தீர்ந்து நன்மைகளை பெறுவீர்கள் என்பது உறுதி. அடுத்து பூரட்டாதி 1, 2, 3 பாதங்களை பிறந்தவர்கள் ஜூலை 15 செவ்வாய்க்கிழமை. பொதுவாக செவ்வாய்க்கிழமை என்று முருகனுக்கு மிக மிக உகந்த கிழமை என்று போற்றப்படுகிறது. அன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவசியம் முருகன் கோயிலுக்கு சென்று முருகனுக்கு வழிபாடு செய்துவிட்டு வர வேண்டும். முக்கியமாக பூரட்டாதி நட்சத்திரம் அன்றைய தினம் சிகப்பு அரளி புஷ்பங்களை அணிவித்து நீங்கள் முருகனை வழிபாடு செய்தால் தொழில்துறையிலே நல்ல விருத்தியும் முன்னேற்றத்தையும் பெற முடியும். மேலும் பூரட்டாதி நட்சத்திரமான அன்றைய தினம் முருகன் கோயிலுக்கு செல்வது மட்டுமில்லாமல் அன்றைய தினத்தில் பழனி போன்ற கோயில்களுக்கு சென்றுட்டு வருவதும் மிகவும் சிறப்பானது. அவ்வாறு சென்றுட்டு வந்தால் தொழில்துறையில் எந்த பிரச்சனை இருந்தாலும் அனைத்து பிரச்சனைகளும் நிச்சயமாக விலகும். மேலும் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு குருடைய அனுகிரகம், குருடைய பார்வை உங்கள் ராசிக்கு இருப்பதனால் நிச்சயமாக தெய்வ அருள் மூலமாக குரு கடாட்சம் ஏற்பட்டு நல்ல வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தின் தேவதையாக போற்றப்படுவார் குபேர பகவான். ஆகவே வீட்டில் குபேர லட்சுமி பூஜை செய்வதும் மிகவும் சிறப்பானது. உங்கள் ராசி குருடைய பார்வை இருக்கிறது, தெய்வ பலம் நன்றாக இருக்கிறது. அந்த தெய்வ பலத்தின் மூலமாக இந்த மாதம் முழுமைக்கும் இந்த பரிகாரங்களின் மூலமாக கும்பராசியில் பிறந்தவர்கள் நன்மைகளை அடைவார்கள் என்பது உறுதி. இவ்வாறாக ஜூலை மாதத்திய ராசி பலன்களை பற்றி விரிவாக பார்த்தோம். இந்த மாதத்தில் நீங்கள் எந்தெந்த நாளில் எந்தெந்த நட்சத்திரங்கள் பிறந்தவர்கள் எந்தெந்த பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்று சிறப்பாக கூறினோம். இதில் சொல்லப்பட்ட அந்த பரிகாரங்கள் எல்லாம் வெற்றியை தரக்கூடிய பரிகாரங்கள். இந்த பரிகாரங்கள் உத்தமமான பரிகாரங்களாக இருக்கிறது. இதன் மூலமாக இந்த ஜூலை மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்களின் மூலமாக இந்த மாதம் மாத்திரமில்லாமல் அடுத்து வரக்கூடிய மாதங்களிலும் நீங்கள் வெற்றியை பெற்று சந்தோஷத்தை அடைவீர்கள். இவ்வாறாக ஜூலை மாதத்திய ராசி பலன்களை பற்றி விரிவாக பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.